மழை அடித்தாலும் தாங்க முடியலை, வெயில் அடித்தாலும் தாங்க முடியலை, குளிர் அடித்தாலும் தாங்க முடியலை. எல்லாரும் சேர்ந்து நம்மளை அடிக்கிறாங்க, நம்மளால தான் யாரையும் அடிக்கவே முடியலை. நேற்று கார்த்திகை தீபம், கிருத்திகை வேறு, கிருத்திகை அதுமா விரதம் இருந்துச்சு. நேற்று மௌன விரதம் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது என்னால் இருக்க முடியலை. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் எதுவும் சாப்பிடாம தண்ணி பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பேன். ரொம்ப முடியலை, கையெல்லாம் நடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பனானா சாப்பிட்டுப்பேன். இவ்வளோ நாள் இல்லாமல் நேற்று தான் எனக்கு ஒரு புதிய யோசனை வந்துச்சு. என்ன அப்படின்னா, எனக்குள்ளே என்ன டேலண்ட்டு தான் இருக்குன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு நான் இருக்கேன். மாமா கேட்டாங்க, என்னதாம்மா அப்படி தீவிரமாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு. இல்லை, எனக்குள்ளே என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னோடய கேள்வியை அப்படியே மாமா கிட்ட கொண்டு போனேன். நான் எதில் டேலண்ட்டாக இருக்கேன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அவங்க எப்போவும் நம்மளை கலாய்க்கிற விதமாக, நீ எல்லாத்துலேயும் டேலண்ட்டாக தான் இருக்க, நீ போய் சமையல் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு அனுப்பி விட்டுறாங்க. ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சு. விரதத்துக்கு படைக்கிறதுக்காக எள்ளு மாவு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக எள்ளு எடுத்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். இதோட வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். எள்ளு மாவு எப்படி ரெடி பண்ணணுன்னு கண்டிப்பாக போய் பாருங்கள். ஃபுல் டே விரதம் இருந்திருக்கேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் எள்ளு மாவு ரெடி பண்ணேன். இல்லை இந்த மாதிரி வறுத்துட்டு எள்ளுக்கு தேவையான அளவு வெல்லமும் செத்தி வச்சுட்டேன். ரெண்டு பொருள் இருந்தால் போதும், எள்ளு மாவு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். தீபம் வேறு போடணுன்றதுக்காக விளக்குக்கு எண்ணெய்லாம் ஊற்றி திருச்செல்லாம் போட்டு வைக்கணுன்றதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக வந்து விரதத்துக்கு படையல் ரெடி பண்ணிட்டேன். விளக்குல எண்ணெய் திருச்சல் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருந்தோம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின உடனேவே இங்கே ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சியில் எரியிற தீபத்தை பார்த்துட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நின்று கோலம் போடக்கூட முடியலை. ஸ்டெப்பில் மட்டும் கோலம் போட்டுட்டு உள்ளே எழுந்து வந்துட்டேன். வாசலில் கூட கோலம் போட முடியலை. அவ்வளோ கஷ்டப்பட்டு மழையில் நனைஞ்சு கோலம் போட்டுட்டு இருந்தேன். விளக்கேற்றி வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே கோலம் எல்லாத்தையும் அனுமா குட்டி அழிச்சிட்டான். எங்களுக்கு கார்த்திகை தீபம் இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னைக்காவது உங்களுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குன்னு சொல்லி yosichirukingala nu சொல்லி கண்டிப்பாக comment la சொல்லுங்கள்.